கார்த்தி நடிச்சிட்டு இருக்க சர்தார் பார்ட் 2 படத்தினுடைய ஆக்ட்ரஸ் யார் அப்படின்ற நியூஸ் தான் இப்போது ரொம்ப நாளாகவே சோஷியல் மீடியாவில் ரொம்பவே பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்க விஷயமா இருக்குது. இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுற பிரின்ஸ் பிக்சர்ஸ் அதிகாரப்பூர்வமாக இப்போ ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. சர்தார் 2 படத்தில் நாயகியா மாளவிகா மோகனன் இல்லைனா பிரியங்கா மோகனன் ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தவங்க நடிக்க போகிறதா சொல்லப்பட்ட நிலைமையில இப்போ இந்த படத்தினுடைய ஆக்ட்ரஸ் யார் அப்படின்னு பார்த்தோன்னா மாளவிகா மோகன் தான் நடிக்க போகிறாங்க அப்படின்றது இப்போ உறுதியாக இருக்குது. இதுக்கான ஒரு போஸ்டரையும் பிரின்ஸ் பிக்சர்ஸ் இப்போது தன்னோட சோஷியல் மீடியா பக்கத்தில் வெளியிட்டிருக்காங்க. விஜய் நடித்த மாஸ்டர், விக்ரம் நடித்த தங்கலான் அப்படின்னு ஒரு சில தமிழ் படங்கள் நடிச்சிருக்க மாளவிகா மோகனனுக்கு சர்தார் பார்ட் 2 வாய்ப்பு நிச்சயமாக ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த படத்தில் இன்னும் யாரெல்லாம் நடிக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். PS மித்ரனோட டைரக்ஷனில் உருவாகிட்டு இருக்க இந்த படத்தில் கார்த்தி ஆக்டராகவும் SJ Surya வில்லனாகவும் நடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சவங்க தான். இந்த ஒரு படத்துக்காக எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.